மேடவாக்கம் நீலாங்கரை அருகே உள்ள ஒரு பீச்சு. அந்த திருவான்மியூரும் அதுக்கு உள்ள ஒரு ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அந்தாண்ட வரைக்கும் விநாயகர் சதுர்த்தி பிள்ளையாரை கரைக்கிறதுக்கு இங்கே தான் அலோவ் பண்ணியிருக்காங்க டிபார்ட்மெண்ட்டில், போலீஸில். அதனால் எல்லா பிள்ளையாரும் இங்கே தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை சண்டே தான் நிறைய வந்துருந்தது. எல்லாம் கரைச்சிட்ருக்காங்க. இதுக்கு அதுவும் பீச்சில் கூட்டம் இது குறையல, நிறையா அங்கே இருக்குது. அதை நோக்கி போயின்னு இருக்கோம். கத்தும் கடலே ஏன் ஓய்ந்தாய், கடலும் மழையும் நீயே ஓய்ந்தாய், நித்தம் வீசும் நிலக்காற்றே நீயும் ஏனோ ஓய்ந்து விட்டாயின்னு கடலால் ஓய்வு. ஓ வா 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 வா. ஆ சரி சரி சரி, போல போல. ம் இதோ ஒரு புக்லின் மாரி எடுத்து போட்டுருக்கான். ஒரு புக்லின் மாரி எடுத்து போடுறது பாருங்க. இது குழந்தைக்கு தான் நடக்க
தெரியுதா பாப்பா? அங்க தெரியுது பாப்பா, ஒரு புல்டோசர் தெரியுதா பாரு, அங்க பாரு.
குழந்தைக்கு தான் நடக்க முடியுமான்னு தெரியல.
புல்டோசர் தெரியுதா? புல்டோசர்.
அதோ எடுக்கிறா பாரு, அதோ எடுக்கிறா பாரு.